வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலேருந்து ஒரு அறநூறு மீட்ரு தொலைவில் இருக்க பாண்டியன் கோட்டை அப்படின்ற இடத்துல தான் இருக்கோம். இந்த பாண்டியன் கோட்டை அப்படின்றது ஒரு சங்ககால கோட்டை. இப்போ அந்த கோட்டை எந்த நிலைமையில இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி இங்கே நீ கேட்டால் அதுக்கு மேலே வண்டியெல்லாம் போக முடியாது. இதுதான் வந்து கோட்டையோட என்ட்ரன்ஸு. இன்னும் அப்படியே இருக்குது எல்லாமே வந்து இங்கே பாருங்க. ஓ பார்த்து வாங்க, முள்ளு இல்லை கிடக்கு. அந்த காலத்தில் இங்கிட்ட இப்படி இந்த இந்த பக்கம் வாங்க, செங்கக்கல்லால் அப்படியே செதுக்கியிருக்காங்க. செங்கக்கல்லாலேயே செ கட்டப்பட்ட ஒரு கோட்டை. அதாவது இந்த கோட்டை வந்து ஒரு முப்பத்தி ஏழு ஏக்கர், அதாவது முப்பத்தி ஏழு ஏக்கர் அளவு இருந்த ஒரு சங்ககால பெரிய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அழிஞ்சாலும் இது மட்டும் அழியாதியா. கோட்டையே அழிஞ்சாலும் இவங்க பேர் எழுதுறது மட்டும் அழியவே அழியாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரம் இந்த இந்த பாண்டியன் கோட்டை யாரு கட்டினது யாரு கட்டினதுன்னு நம்ம சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்மளுக்கு தெரியல. அவர் பேரையே இதுல காண. ஆனா இவங்க எப்படித்தான் வந்தாங்கன்னு தெரியல, இவங்க பேர்லாம் எழுதி வச்சிருக்காங்க. சரி உள்ள போய் பார்ப்போம். இது ஃபுல்லாமே இப்ப காடா இருக்கு இல்லையா, இது ஃபுல்லா இப்ப காடா இருக்கு இல்லையா. இது வந்து முன்னாடி கோட்டையா இருந்த பகுதி. முப்பத்தி ஏழு ஏக்கரும் வட்ட வடிவிலான கோட்டை. இதே மாதிரி நம்ம ஒரு சங்ககால கோட்டை வந்து புதுக்கோட்டை பக்கத்துல போய் பார்த்துருக்கோம். அது வந்து பொற்பனை கோட்டை அப்படின்ற ஒரு இடத்த நம்ம பார்த்துருந்தோம். அங்கேயும் தொல்லியல் துறை ஆய்வாளர்கள்லாம் செக் பண்ணி நிறைய பழங்காலத்து பொருட்கள்லாம் கிடைச்சிச்சுன்னு இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, அதே மாதிரி இங்கேயும் போன வருஷம் வந்து தோண்டி பார்த்து பழைய ரெண்டாயிரம் வருடம் முன்ற ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மண் பானைகள், சிலைகள் எல்லாம் வந்து இங்கே கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. இப்போ இந்த இடம் ரொம்ப ஒரு மோசமானதாக இருக்கு. இது இன்னும் கட்டுப்பாட்டில், தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் எடுத்து இன்னும் நிறையா ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா நிறையா பொருட்கள் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையோட காவல் தெய்வமாக வந்து இந்த வால்மேல் நடந்த அம்மன் கோயில் ஒன்று இருக்கும் இந்த பக்கம். இந்த சைடு வந்து ஒரு முனீஸ்வரர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் தான் இந்த கோட்டையோட காவல் தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போதைக்கு வந்து அந்த என்ட்ரன்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. சுற்றி ஒன்றத்தையும் காணோம், எந்த ஒரு கட்டிட அமைப்பையுமே காணோம். வெறும் காடாக இருக்கு, வேற எதையுமே நம்மளால பார்க்க முடியல. பாண்டியன் கோட்டையில அந்த என்ட்ரன்ஸ் மட்டும்தான் செங்கக்கல்லால கட்டியிருக்காங்க. அந்த என்ட்ரன்ஸ் மட்டும் இன்னும் மிச்சம் இருக்கு, மற்ற எதையுமே இப்போ நம்மளால பார்க்க முடியல. இந்த அங்கிட்டு ஒரு அகழியெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, குளம் அந்த சைடு இருக்கு. அகழி அமைச்சிருக்குது, அந்த கோட்டைக்குள்ள அகழியெல்லாம் அமைச்சிருக்குது. எல்லாமே மூடி தான் போய் கிடக்கு, எல்லாம் காடு மண்டி போய் தான் கிடக்கு. இதை வந்து தொல்லியல் துறை வந்து கட்டுப்பாட்டில் எடுத்து ஃபுல்லாக முறைப்படி பண்ணாங்கன்னா, இப்போ பொற்பனை கோட்டை எப்படி ஓரளவு எடுத்திருக்காங்க அந்த மாதிரி இதுவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நிறையா பொருட்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மேட்டு பகுதியெல்லாம் தெரியுதா? அதெல்லாம் கோட்டை சுவர்கள் இருந்த பகுதி. ரொம்ப பழமையான கோட்டை, சங்ககால கோட்டை. இதை வந்து
இந்த சைடு போய் பாரு.
இங்கிட்டு வாங்களேன், இங்கே பாருடா, மண்டை ஓடலாம் கிடக்கு. என்னது இது?
ஆடா இருக்குமா?
ஆடா? ஏய், உள்ள நரி ஏறி இருக்குமா?
பல்லு வேற பெருசா இருக்குங்க.
இல்லை எதையோ கடிச்சு தூக்கி போட்டிருக்குங்களே, நம்ம பாட்டுக்கு நிற்கிறோமே. இல்லை வேற எதுவும் சிங்கம் புலியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா?
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி, நரி இருக்குமா?
நரி வேணா இருக்கு.
நரின்னா நரினாதாயா பயம், சிங்கம் புலின்னா கூட ஓடிடலாம். நரி வந்து என்ன பண்ணும்னா மூத்திரத்தை குழப்பி மூஞ்சியில் அடிக்குமா, அசந்த நேரம் பார்த்து தொண்டையை கடிக்குமா. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருக்கேன்.
அது மூத்திரம் இருக்கிற வரைக்கும் நீங்க ஏன் அங்கே நிற்கிறீங்க? இருந்து முடிக்கிறதுக்கு ஓடிட வேண்டியதுதானே.
ஆமாம், அப்போ என்ன பண்ணணும்?
ஏய், அங்கே என்னமோ
இதுக்குள்ளே போ.
புத்தா புத்து புத்து புத்து
என்ன இருக்கு? கொத்தா? குத்துனா
பாம்பு புத்து
பாம்பு புத்தா?
அங்க
சரி நம்ம போவோமா?
இங்க
எதுக்கு இப்படியே கிளம்புவோம், இதோட போதும். பாம்பு புத்துன்ற நரின்ற மண்டை ஓடு கிடக்கு. எப்பா போதும்பா, இருப்பா. ஏ இதுக்கு மேலே ரிஸ்க் எடுத்து போகணுமாப்பா? ஒன்றும் இல்லைப்பா, முப்பத்தி ஏழு ஏக்கர் இப்படி தான்ப்பா காடாதான்ப்பா கிடக்கு.
இல்ல, ஒரு சின்ன இதுக்கு
ஒரு ஏதாவது ஒன்று இருந்தால் பரவாயில்ல.
போகிறது இதானா அப்படின்னு. ஆமாப்பா, கோட்டைக்கு தான்.
ம்
கோட்டையே இல்லைப்பான்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டாங்க.
அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது, ஃபுல்லாகவே காடாக தான் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, இது சங்ககால கோட்டை. முப்பத்தி ஏழு ஏக்கர் முப்பத்தி ஏழு ஏக்கர் பெரிய கோட்டையாக இருந்திருக்கு. இதில் வந்து இப்போவும் வந்து நிறைய பொருட்கள் கிடச்சிருக்கு. மண்பானை, தமிழ் எழுத்துக்கள் எழுதுனது, சிலைகள், ஒரு மன்னர் வந்து இந்த யானையில் உட்காந்துருக்க மாதிரியான சிலைகள்லாம் இந்த வாழ்வேல வாள்மேல் நடந்த அம்மன் சொன்னோம் இல்லையா, அந்த தெப்பக்குளத்துலேருந்து எடுத்திருக்காங்க. இப்படி நிறைய பொருட்களை இங்கே சுற்றி எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இந்த பகுதி வந்து கீழடி, பொற்பனை கோட்டை மாதிரி இதுவும் ஒரு பெரிய அளவில் நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தை சொல்கிற ஒரு இடமா இந்த காளையார் கோயிலும் அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. எப்படியே நம்ம அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தோம்னா முப்பத்தேழு ஏக்கரும் நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஃபுல்லாக காடாக இருக்குது. கோட்டை சுவரை மட்டும் நம்ம பார்த்தோம் இல்லையா, என்ட்ரன்ஸ் அங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த என்ட்ரன்ஸை பார்த்த திருப்தியோட இப்போ நம்ம மறுபடியும் கிளம்புறோம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் பாம்பு புத்தாகவும் மண்டவோடாகவும் கிடக்கு, இந்த ஆட்டு மண்டவோடாக கிடக்கு. அதனால் உச்சி வெயிலில் வேற இருக்கமா, கிளம்புவோம். முப்பத்தி ஏழு ஏக்கர் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்னா வந்த பாதையை மறந்துடுவோம், நம்ம போக முடியாது. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.